magaram,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சந்திர பகவான் உச்சத்தினால் சகல நன்மையும் அடைய காத்திருக்கக்கூடிய magara rasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 27ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை, அதாவது 10/3/2024 முதல் 16/3/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி magara rasi என்பதே உங்கள் ராசியிலே செவ்வாய் பகவானும், இரண்டாம் இடத்திலே சுக்கிர பகவானோடு யோகாதிபதி சுக்கிரன், அவரோடு சூரிய பகவானும் அவரோடு சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். மூன்றாம் இடத்திலே ராகு பகவானும் புத பகவானும், நான்காம் இடத்திலே குரு பகவானும், பாக்கியஸ்தானத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து 2, 3, 4, 5 ஆகிய இடங்கள்ல இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கிறார். நண்பர்களே, பொதுவா சந்திராசமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் சிறந்த வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்துல உங்களுக்கு சந்திராசிரமம் வேதியோ இல்லை, அது சிறந்த வாரமாக அமைக்கிறது. அடுத்தபடியாக ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாள் 10/3/2024 ஞாயிற்றுக்கிழமைக்கு திதி மதியம் 3 மணி வரை அமாவாசை திதியும், அதன் பின்பு சுக்லபட்சத்து பிரதமை திதியும் வருகிறது. அன்று முழுவதுமே பூரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக 11/3/2024 திங்கட்கிழமைக்கு திதி மதியம் 1 மணி வரை பிரதமை திதியும், அதன் பின்பு துவிதியை திதியும் ஆரம்பிக்கிறது. அன்று முழுவதுமே உத்திரட்டாதி நட்சத்திரம், சித்தியோகம் கூடிய நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை 12/3/2024 திதி மதியம் காலையில 10:30 மணிக்கு மேலேயே திருதியை திதி ஆரம்பிக்கிறது. அன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரம், சித்தியோகம் கூடிய நாள். அடுத்து புதன்கிழமை, அதாவது 13/3/2024 அன்று திதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காலை 8:30 மணிக்கு மேலே சதுர்த்தி திதி ஆரம்பிக்கிறது. அன்று முழுவதுமே அஸ்வினி நட்சத்திரம், மரண யோகம் கூடிய நாள். அடுத்து 14/3/2024 அன்று தமிழ் மாதத்தில் கடைசி மாதமாகிய பங்குனி மாதம் பிறக்கிறது 1ஆம் தேதி. அன்று நட்சத்திர திதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வளர்பறையில் வரக்கூடிய பஞ்சமி திதியும் நட்சத்திரம் பரணி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அன்றைய தினம் காரடையான் நோன்பு. அடுத்தபடியாக 15/3/2024 வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதியும் அதே மாதிரி நட்சத்திரம் அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரமும் கூடிய நாள். இந்த சஷ்டி திதி கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரியது, வெள்ளிக்கிழமை யோகமான நாள். அடுத்து இந்த வாரத்துல கடைசி நாள் சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு 16/3/2024 அன்றைய தினம் வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் கூடிய ஒரு சுபமான நாள். இதான் இந்த வாரத்துல திதி வார யோக கிரக நட்சத்திர அமைப்புகள். மகர ராசி என்பதே இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எண்ணிய செயல்களும் எதிர்பாராத யோகமும் திருப்பமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் அட்டமாதிபதி, அவர் தனஸ்தானத்துல இருந்து பண பொருளாதாரத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாரு. கொஞ்சம் பிரச்சனை உள்ள வியாக்கியானம்லாம் பொருளாதார ரீதியாக நிறைய இருந்துச்சு. கொடுக்கல் வாங்கல திருப்திகரமான தன்மை நிலவு இருக்காது. வட்டி கொடுத்தவங்க கடன் கொடுத்தவங்க எல்லாம் கொஞ்சம் நெருக்கக்கூடிய காலகட்டங்கள் நடந்திருக்கும். இது எல்லாம் மாறி பங்குனி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவான் 3ஆம் இடத்துக்கு போகும்போது உங்களுடைய பண பொருளாதாரம் முன்னேற்றத்தை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது இதுவரை இருந்த பொருளாதார சுணக்கங்கள் எல்லாம் மாறி எதிர்பார்த்த எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த பாக்கியாதிபதி அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது, தாய் வழி தந்தை வழியில இருந்த சொத்துக்கள் எல்லாம் சிலவங்களுக்கு விற்காம இருந்திருக்கும், அல்லது அதை எதிர்பார்த்து காத்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஒரு பூர்த்தி அடையக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த வாரம் 2ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறது அருமையான பலன். என்னன்னு கேட்டீங்கன்னா தொழில் ரீதியாக இதுவரை சுணக்கங்கள் ஏற்பட்டிருக்கும், அந்த சுணக்கம் எல்லாம் மாறி ஜெயமாக மாறக்கூடிய வாய்ப்பு. அந்த யோகம் இப்ப நேரத்துக்கு உங்களுக்கு நல்ல வலுவாக உட்கார்ந்துருக்கு. அதனால தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கும் இந்த வாரம் நல்ல வாரம் தான். ஏன்னா இதுவரை கொஞ்சம் பணிச்சுமைகள் இருந்தது, அட்டமாதிபதினால பிரச்சனைகள் இருந்தது, இதெல்லாம் மாறி இந்த வாரம் நல்ல லாபத்தை பெறக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. லாபம்னா பெரிய அளவுக்கு இது இல்லை உங்களுக்கு, அதாவது இது உங்களுக்கு மேலதிகாரிகளை தொல்லை ஏற்பட்டிருக்கும், அந்த தொல்லையெல்லாம் விலகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு விஷயம், அது ஒரு சுகமான விஷயம். அதே மாதிரி வேலைப்பளு குறைக்கப்படும். இதெல்லாம் நல்ல சுகமான விஷயமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு அந்த லாபங்கள் உண்டு. அடுத்து உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு 6ஆம் அதிபதி புத பகவான் நீசத்துல இருக்கனால பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது, பயப்பட வேண்டாம்.
ரொம்ப முக்கியமான விஷயம், சுப மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து magara rasi அன்பர்களுக்கும் அடுத்த வாரத்துல இந்த விசேஷங்களை வைத்துக் கொண்டால் நன்றாக இருக்கும். பெண்களுக்கு, அதுலயும் குறிப்பா சுப மங்களத்தை எதிர்பார்த்துட்டு கூடிய பெண்களுக்கு, நான் இப்பதான் சொன்னேன் ஒத்தி வைக்கணும்னு சொன்னேன். ஆனால் சுப செய்திகள் வருவதற்கும் சுப மங்கள யோகத்தை அடைவதற்குமான வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதுவும் எண்ணிய திருமணம், விருப்ப திருமணம், ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சு எல்லாம் பண்ணி அல்லது மனம் விரும்பி பெண் வீட்டுக்காரர் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் விரும்பி அந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த வாரத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு யோகம் உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவி உறவு இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சிகரமாக திருப்திகரமாக எதிர்பார்ப்புக்கும் மேல லாபத்தை கொடுக்கிற வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா குழந்தைகளால் லாபமும் குழந்தையை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்துல இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பெண்களுக்கு அருமையான வாரம். தொழில் வியாபாரம் செய்யும் பெண்களுக்கு லாபமும் திருப்திகரமான முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய அளவுக்கு யோக பலன்களான வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. சகல யோகமும் லாபமும் பெறக்கூடிய இந்த வாரத்திலே நன்மைகள் நிறைய கிடைக்கக்கூடிய காரணத்தினால இவற்றை பயன்படுத்தினால் மிகப்பெரிய லாபமும் யோகமும் அடைவீர்கள். லாபத்தை அடைந்து மங்களத்தை பெற ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.